ஹாய் குட்டீஸ் நம்ம இன்னைக்கு உயிர்மை எழுத்துக்களோட த தா தி தி வரிசையில் வரக்கூடிய சொற்களை பத்தி படிக்க போறோம் ஸ்டார்ட் பண்ணலாமா ஆ த தவளை தவளை இத்து கூட்டல் ஆ தாமரை தாமரை இத்து கூட்டல் இ தி தி திராச்சை இத்து கூட்டல் தீ பட்டி தீப்பி பட்டி இத்து கூட்டல் உ து து துடைப்பம் துடைப்பம் இத்து கூட்டல் ஊ தூ தூ தூக்கம் தூக்கம் இத்து கூட்டல் ஏ தே, தே, தென்னை மரம் தென்னை மரம் இத்து கூட்டல் ஏ தே தே தேங்காய் தேங்காய் இத்து கூட்டல் ஐ தை தை தையல் இயந்திரம் தையல் இயந்திரம் இத்து கூட்டல் ஓ தோ தோ தொப்பி தொப்பி இத்து குட்டல் ஓ தோ தோ தோட்டம் தோட்டம் இத்து குட்டல் ஓ தோ தோ தௌதிகம் தௌதிகம் Thank you, Kutis. Bye.